உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா.
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு? மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க.
உனக்கு எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
மாநாட்டுல ஆரம்பிச்சதுங்க. நம்மளுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்.
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது தொடர்ந்து நடக்கும்.
எந்த முட்டா பேடவை சொன்னது இதை நொட்டும் நல்லது நல்லா நினைச்ச அப்புறம் தாண்டா எல்லாம் வினையா வந்து முடியுது எனக்கு.
அர்ஜுன் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர், இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிறா?
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
அண்ணா, சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தனும். ரெட் ஜெயண்ட் படத்தை முதன் முதலாக குருவி மூலமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செஞ்சது யாரு?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே.
பல வருஷத்துக்கு முன்னாடி
எல்லோருக்கும் வணக்கம்.
எனக்கு ஒரு சின்ன ஆசை, கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
பார்த்தோன்னே அந்த கும்பலை நினைச்சு வருத்தப்படுறதா அல்லது விஜயை நினைச்சு வெக்கப்படுறதான்னு நமக்கு தெரியல.
அது எனக்கு தெரியல.
இப்ப இங்க சொல்றடா, இந்த இடத்துல வந்து உனக்கு எனக்கு இருக்க பிரின்சிபல் முடிஞ்சு வச்சா இனிமேல் உன் வீட்டு வாசல்ல கால் எடுத்து வச்சா செருப்பா கொண்டு நீ.
ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா.
தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
டேய், சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் இல்லங்க.
எது நான் இல்லையா? ஏயா வால்யூமை கம்மி பண்ணி போட்டா கண்டுபிடிக்க முடியாதா? மூஞ்சிய பார்த்தா தெரியுது காலையில எவ்வளவு பேலன்ஸ் வச்சிருக்குன்னு. போயா.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
எங்கடா பேச முடியுது? பேச முடியாத தான் மூச்சை முட்டை வச்சுட்டு போடா.
தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் எல்லாம் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு. சட்ட
வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
அதுக்கு என்ன வழி? அதுக்கு நாம என்ன செய்ய போறோம்? நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க, அவங்களோட பேசுங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்கிறதுக்கு என்னன்னு வழின்னு யோசிங்க. அப்பதான்
தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
உங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிர்ந்து பாருங்க.
என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட இரட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும்.
ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம்
ஆண்டி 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 புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாண்டி ஆண்டி ஆண்டி அண்ணமா ஆண்டி காப்பாத்துங்க ஆண்டி.
தானா பறக்கும்.
நக்கும்.
செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியே டிவி கேக்கும் டிஎம் கேக் தான் இருக்கும் அப்படின்னு அதனுடைய தொண்டர்களை குசிப்படுத்தியிருக்காரு.
இப்போ ஒருத்தர் வந்திருக்கிறார். நேற்று கூட பார்த்தீங்களா, குல்லா போட்டுக்கினார், கஞ்சி குடிக்கிறார். சொன்னால் நம்மெல்லாம் சேர்ந்து தான் இருபத்தொன்னுல இந்த ஆட்சி எடுத்துன்னு வந்தோம், இவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க, இருபத்தாறில் நம்மெல்லாம் சேர்ந்து மாற்றிடுவோம், மாற்றிட்டு என்ன மயிரை புடுங்க போகிற.
இதுவரைக்கும் தளபதி அப்படின்னு நம்ம அழைச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னையிலிருந்து அதை நாம் துறந்து விட்டு ராஜராஜ சோழன் பட்டத்தை திறந்துட்டு புதிய பட்டம் பதினேழு.
மன்னா மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா, பூமாரி தேன்மாரி நான் பொழியும் நீ ஒரு முள்ளமாரி.
தளபதிங்கிற பட்டத்தை திறந்துட்டு இன்னிலிருந்து வெற்றி தலைவர் என்று அழைக்கப்படுவார். பொன்மாரி தேன்மாரி நான் பாடும் நீ ஒரு மொள்ளமாரி அப்படிங்கிற மாதிரி
அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி.
தீர்மானத்துல கூடுதலாக ஒரு தீர்மானம், பதினேழு தீர்மானம் அபிஷியலா அன்அபிஷியலா ஒரு தீர்மானத்தை சமைச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
உங்கள் முன் நான் சமைக்கிறேன், நான் சமைக்கிறேன், நான் சமைக்கிறேன்.
கொய்யால கொய்யா கொய்யா கொய்யால ஐயா என்னய்யா இதெல்லாம்?
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை சொல்லணும்.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க. ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே allergy?
Eleven G thirteen G fourteen ஜிலாம் வரலாம், ஆனால் கஞ்சி விவசாயி நாங்கள் தான் ஊற்றணும்.